Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, நீங்கள் என்ன மாதிரி வந்து கிச்சனுக்கு எந்த மாதிரியான ஆயில் can பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வந்து டிமார்ட்டில் வாங்கின ஆயில் can. இப்போ வந்து நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. பட் ஆனால் டெய்லி யூஸ்க்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றும் போது சைடில் வந்து ஆயில் வடியும், நம்ம வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு மூடுற மாதிரி இருக்கும். அடுத்து இது வந்து நான் வந்து மங்களன் மங்கலில் வாங்கினேன். ஸோ இது வந்து இப்படி சைடில் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக ஓப்பன் ஆகும். இதை நம்ம வந்து ஊற்றலாம். ஊற்றும் போது இதுலேயும் என்ன ட்ராபேக்னா அடியில் வந்து கண்டிப்பாக வந்து வலியுது. அதனால் ஆயில் can ஃபுல்லாகவே வந்து பிசு பிசுன்னு ஆகிடுது. நம்மளால் வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து இதையும் வந்து யூஸ் பண்ண முடியல. இதோட பார்க்கும்போது அந்த டிமார்ட்டில் வாங்கினது வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. பட் என்ன கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம தூக்கி ஊற்றணும், ஹேண்டில் இல்லாதனால வழுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து இதுவும் வந்து நான் வந்து மங்கலில் தான் வாங்கினேன். இதுவும் வந்து த நம்ம எண்ணெய் ஊற்றும் போது என்ன ஆகுதுன்னா சைடில் வந்து வழிஞ்சிரும். நம்ம கையில் தொடச்சிட்டு தான் வந்து மூடுற மாதிரி இருக்கும். இதுவும் ஆயில் can வந்து பிசு பிசுன்னு இருக்குது. அதுக்கடுத்து எல்லாருமே நம்ம எல்லாருமே வாங்கின எல்லாருமே யூஸ் பண்ணுற இந்த ஸ்ப்ரேயர் தான். இந்த ஸ்ப்ரேயர் வந்து தோசை எல்லாத்துக்குமே வந்து சப்பாத்தி, தோசை, ஈவன் வந்து ஒரு எக் ஆம்லேட் போடுறோன்னா அதில் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குது. பட் இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால் நம்ம எங்கே வந்து எக்ஸாக்டாக அடிக்கிறோமோ அதை தாண்டி மற்ற இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நம்ம அடிக்கடி தொடச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களோட கேஸ் ஸ்டவ் வந்து ரெண்டு அடுப்பு மூணு அடுப்புனா ஒரே லைனில் இருக்கும். அதனால் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. இப்போ நான் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து நாலு அடுப்புன்றதுனால என்ன ஆகுதுன்னா கீழே மீன்ஸ் பெரிய பர்னரில் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கிற சின்ன பர்னர்லையுமே வந்து எனக்கு வந்து மீன்ஸ் அதுக்கு மேலே இருக்கிற சின்ன பர்னர்லையுமே வந்து ஃபுல்லாக வந்து ஆயில் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அது மேலே நான் ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சு தான் இது பண்ண முடியும். அப்போ தான் பாத்திரத்தில் ஏதாவது ஆயில் ஸ்ப்ரெட் ஆயிருந்துச்சுன்னா நான் வந்து துடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஓகே தான். இது கிளாஸ் பாட்டில், பட் ஆனால் இது வந்து ஓகே, ரொம்ப ஆயிலெலாம் சிந்தாமல் இருக்குது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இதை வந்து நான் வந்து அமேசானில் சாரி மீஷோவில் வாங்கினேன். ஸோ நீங்களும் வேணால் செக் பண்ணி பாருங்கள், வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து இதுதான் என்னோடய ஃபேவரட் ப்ராடக்ட். நான் இப்போ ரீசெண்டாக வாங்கினது. இது வந்து ஆட்டோ ஓப்பன். அந்த ஹேண்டிலுமே வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. கிளாஸ் பாட்டில். இது எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். அதுவும் வந்து கிளாஸ் பாட்டில் தான், இதுவும் கிளாஸ் பாட்டில் தான். அதனால் நான் ஒரு பீஸ் மட்டும் தான் வாங்கினேன். இது வந்து ரேட்டு கொஞ்சம் கூட, முந்நூற்றி இருபது ரூபாய் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்துச்சு. இது நான் வாங்கி ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து ஆயில் ஃபில் பண்ணி எம்டி பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபோர்த் டைம் வந்து ஃபில் பண்ணி ஹாஃப் இது வந்து ஓப்பன் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இது பாருங்கள், நீங்கள் வந்து சாய்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஓப்பன் ஆகிடும். அப்புறம் நம்ம நிமித்தி வைக்கும்போது அதுவே வந்து க்ளோஸ் ஆகிடும். ஆயில் கையில் படுறதுக்கு சான்ஸே இல்லை, எங்கேயுமே படாது. ஏன்னா அதில் ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுறதுக்கு வெளியில் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வரம்பு வந்து நல்லா அடர்த்தியாக கொடுத்துருக்காங்க. அதனால் அதை தாண்டி ஆயில் வந்து உங்களுக்கு வராது. ஸோ அதனால் இது வந்து சூப்பர் பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. இது நான் மீஷோவில் வாங்கினேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பாட்டிலாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல இதாக இருக்குது. நான் இன்னொரு பாட்டில் வந்து வாங்குற மாதிரி பிளானில் இருக்கேன். ஸோ இதுதான் என்னோடய ஆயில் பாட் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து உங்கள் கிச்சனுக்கான பர்ஃபெக்ட் ஆயில் can search பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸும் கொடுத்துருக்கு. இது வந்து சிக்ஸ் தேர்ட்டி எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு இதோட மெஷர்மெண்ட், ஹையஸ்ட் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
எண்ணெய் கொஞ்சம் கூட வந்து நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம கடகடன்னு சமைக்கும்போது எங்கேயுமே பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து க்ரிப்பாகவும் இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வந்து கையில் வந்து பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங், பாய்.